அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்கின்ற இரண்டாம் இடத்தில், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு உள்ள பலன்கள் பற்றி காண இருக்கின்றோம். லக்னத்திற்கு 2ல் ராகு உள்ளவர்கள் 2 வயதில் கண்டங்கள் ஏதேனும் ஏற்படும். அதிகமாக பொய் பேசுவார்கள். மற்றவர்களை நம்ப வைக்கும்படி பேசுவார்கள். இல்லாத விஷயத்தை இருப்பது போல் இட்டுக்கட்டி பேசுவார்கள். சதுரங்க வேட்டை படத்தில் வருவதைப் போல மற்றவர்களை நம்ப வைக்க எந்த எல்லை வரையில் வேண்டுமானாலும் பேசுவார்கள். சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் பணம் ஈட்டுவதை குறித்து சிந்திப்பார்கள். பிரம்மாண்டமாக பேசுவார்கள். பல பாஷைகளை பேசுவார்கள். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியாக அமையாது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.